கடலூர் அருகே மளிகை கடையில் கொள்ளையடிக்கச் சென்ற நபர் அங்கே பணம் ஏதும் இல்லாததால் கோபத்தில் கடையின் உரிமையாளருக்கு கடிதம் எழுதி வைத்துவிட்டு சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி மந்தாரக்குப்பத்தில் மளிகை கடை நடத்தி வருபவர் ஜெயராஜ். இவர் நேற்று இரவு வழக்கம் போல் வியாபாரம் முடிந்ததும் கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றார். காலையில் கடையை திறக்க வந்தவர் மேற்கூரை உடைக்கப்பட்டிருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். கடையின் உள்ளே சென்று பார்த்தபோது அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் சேதப்படுத்தப்பட்டு சிதறி கிடந்தன. மேலும் கல்லாப்பெட்டி அருகிலேயே கடிதம் ஒன்றும் இருந்தது. அதனை எடுத்து படித்த ஜெயராஜ் அதிர்ச்சி அடைந்தார். காரணம், கொள்ளையடிக்க வந்த நபர் அந்த கடிதத்தை எழுதியிருந்தார். உயிரை பணயம் வைத்து திருட வந்த தம்மை கல்லாப்பெட்டியில் பணம் வைக்காமல் ஏமாற்றி விட்டதாகவும், அதனால் கோபத்தில் குரங்காக மாறி கடையில் உள்ள பொருட்களை சேதப்படுத்தியதாகவும் கொள்ளையடிக்க வந்த நபர் கடிதத்தில் கூறியிருந்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.